வணக்கம் மக்களே. இன்றைய ஆலய தரிசனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய கோட்டை பகுதியில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி ஆலயத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ஆலயத்தில் இதே பேர் கொண்டு இன்னொரு ஆலயம் அக்ரஹாரம் பகுதியில் அமைந்திருக்கு. அந்த பதிவு நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல விநாயகரை சாமி கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இரண்டு பகுதியிலையுமே கடைகள் இருக்கும். ரெண்டு தாத்தா பாட்டி வச்சு கடை வச்சுருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச ஜா அர்ச்சனை ஜாமான்களை வாங்கிட்டு உள்ளே போங்க. அதுக்கு முன்னாடி கோயில் வாசலில் ஒரு பிரம்மாண்ட கோலம் தினம்தோறும் இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு கொடிமரம், பலிபீடம், நந்தி எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே எந்த பதிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளியில் வந்தாச்சு. இப்போ நம்ம வெளியில் இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஐயன் இருக்கக்கூடிய இந்த ஆலயம்தான் பழமை மாறாமல் அப்படியே இருக்குது. முன்னாடி ரொம்ப ஆலயங்கள்லாம் சிதலடைஞ்சு போயிருந்ததுனால புதுப்பிச்சு இப்போ கட்டியிருக்காங்க.
நந்தினி நந்திதமேதினி விஸ்வதிலாசினி சிஷ்டம் தே பகவதியே சித்தி கண்ட குடும்பின்.
இப்போ நல்ல விஸ்தாரமாக இருக்கக்கூடிய இந்த இடங்கள் தான். எப்போதுமே துர்க்கைக்கு பாப்பா ஒரு பாட்டு பாடுவாங்க, இப்போ பாடிக்கிட்டு இருக்காங்க.
இறைவா இறைவா, தாயும் நீயே தந்தையும் நீயே உயிரும் நீ.
இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு முருகன் சன்னதி இருக்குது. அதற்கு மேலே ஆறு படை கொண்ட முருகனும் நம்மளுக்கு நல்ல காட்சி அளிப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. உள்ளே இருக்கக்கூடிய சுவாமிகள்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விநாயகர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் முருகன் இருப்பாங்க, தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சந்திர பகவான், சூரிய பகவான், நவகிரகங்கள், இப்படி நம்ம கோயிலை சுற்றி எல்லா சன்னதியும் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா மன நிம்மதியோட நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இங்கே ஒரு வில்வ மரமும் இருக்குது. சிவனுக்கு உகந்த இந்த வில்வ மரம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ரொம்ப பெருசாக இருந்துச்சு, இப்போ வந்து குட்டியாக இருக்குது.
நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு சென்று நல்ல மனநிறைவோடு தரிசிச்சுட்டு வரலாம். கால பைரவரை கும்பிட்டுட்டு நவகிரகங்களையும் நம்ம சுற்றிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து கோயிலோட அமை அமைப்பு வந்து பழமை மாறாமல் அப்படியே இருக்கிறதுனால ரொம்ப நல்ல ஒரு காட்சி தரும். அம்மாவும் பாப்பாவும் மறுபடியும் போயிட்டு மறுபடியும் ஆலயத்துக்குள்ளே சாமியை நல்லா கும்பிட்டுட்டு மறுபடியும் திரும்பி வந்தாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆலய தரிசனத்தை நம்ம பார்க்கலாம்.
தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.